Life astrology channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பிப்ரவரி 24 முதல் இந்த 3 ராசிக்காரவங்களுக்கு பெரிய பண கஷ்டத்தில் மாட்டிக்க போகிறாங்க. அந்த 3 ராசிக்காரவங்க யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் ரொம்ப முக்கியமான கிரகமாகும். செவ்வாய் கிரகம் ஆற்றல், தைரியம், வலிமை, போராட்டம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அடையாளமாக கருதப்படுது. ஒருவரோட ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கும் இடத்தை பொறுத்து அவங்களோட வாழ்க்கை பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. பிப்ரவரி 24ஆம் தேதி பார்த்திங்கன்னா செவ்வாய் மிதுன ராசிக்குள்ளே நுழைந்து மிதுன ராசியின் தனது வக்ர நிவர்த்தி பயணமடைய தொடங்குறாரு. செவ்வாய் கிரகத்தில் 80 நாட்களுக்கு பிறகு இத்தகைய மாற்றங்கள் நிகழுதுங்க. அதே மாதிரி இந்த மாற்றம் சில ராசிக்காரவங்களுக்கு நன்மைகளை தரும், அதே வேளையில் சில ராசிக்காரவங்களுக்கு தீமையையும் தருது. செவ்வாயின் வக்ர நிவர்த்தினால எந்த ராசிக்காரவங்க ஆபத்துக்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு இந்த பதிவில் தெரிஞ்சுப்போம். முதல் ராசிக்காரவங்க துலாம் ராசிக்காரவங்க. துலாம் ராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி மூலம் ராசிக்காரவங்களுக்கு சில மோசமான நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடும். நிதி பிரச்சனை ஓரளவு சமாளிக்க முடியும். பணத்தை செலவழிக்கிறதுல கவனமாக இருக்கிறது அவசியம். மன ரீதியான பிரச்சனைகள் அவற்றிலிருந்து வெகு தொலைவில் இருக்குங்க. அவங்க தங்களோட குடும்பத்தினரிடையே மோசமான அனுபவங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உறவினர்களுக்கிடையே பல விஷயங்களில் அதிருப்தி ஏற்படலாம். நீங்கள் செய்ய விரும்பும் பல விஷயங்கள் செய்ய முடியாமல் போனால் ஏற்படும் சோகம் உங்களை தொடர்ந்து வேதனை அடைய செய்யுங்க. வருமானத்தை விட செலவு அதிகமாக இருக்கும் வாய்ப்பு அதிகங்க. அதனால் கவனமாக செலவழியுங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னா விருச்சிக ராசிக்காரவங்க. விருச்சிக ராசிக்காரவங்க நிதி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. இந்த மக்கள் தொடர்ந்து துன்பத்தை அனுபவிக்காவிட்டாலும் அவ்வப்போது அதை அனுபவிக்கும் வாய்ப்பு அதிகம். அவங்களோட நிதி பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். வேலையில் நெருக்கடிகள் ஏற்படும். இதனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. கோபத்தை குறைத்து கொள்வதும் நல்லது. அனைத்து விஷயங்களையும் மிகுந்த பொறுமையோடு கையாள்வது நல்லது. தேவையில்லாமல் பணத்தை செலவழிக்காமல் கவனமாக இருப்பது நல்லது.
அடுத்த ராசிக்காரவங்க தனுசு ராசிக்காரவங்க. தனுசு ராசிக்காரவங்க இந்த கிரக பயிற்சினால் நிதி நெருக்கடிகளை சந்திக்கும் வாய்ப்பு அதிகங்க. புதிய வாகனங்களில் பயணிக்கும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. இரவு பயணத்தை குறைத்து கொள்வது நல்லது. தேவையில்லாமல் பணத்தை செலவு செய்யாமல் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையை சரியாக செய்யறதுல கவனம் செலுத்துவது நல்லது. மன அழுத்தத்தை போக்க பயிற்சிகளை பயிற்சி செய்வது நல்லது. உங்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. வெளிநாடு செல்ல முயற்சிக்கிறவங்க செல்ல சிரமங்களை சந்திக்க நேரிடும். ஆனால் கண்டிப்பாக வெளிநாடும் செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணி.